ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை அவங்களாவே மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மோகினி ஏவல் பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பிரயோகம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மோகினி ஏவல் பிரயோகம். அதாவது வந்து இந்த கணவன் மனைவி விஷயத்துக்கு ரொம்ப ஒரு அற்புதமான துல்லியமான பலன் கொடுக்கக்கூடியது. மிக விரைவில் துல்லியமான பலன் கொடுக்கக்கூடிய முறை தான் இது. இதை வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் பிரிஞ்சு போய் ரொம்ப நாட்கள் ஆகுது, இதை வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ வந்து கணவன் மனைவி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வேறு எதனாவது விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை கள்ளக்காதல் இப்படியான விஷயத்தில் இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுருக்காங்க, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்குலாம் இதை நீங்கள் பிரயோகப்படுத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு துல்லியமான பலன் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த சூழ்நிலைக்கு நிறைய பேர் கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் பிரிஞ்சு போயிட்டார், என்னுடைய மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, இப்படியெல்லாம் இருக்குது சாமி, நாங்களும் எங்கெங்கே போய் பார்த்துட்டோம், ஆனால் இது வந்து சரியான பாடே இல்லை சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறதுன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் இதை நான் வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன், சரிங்களா? இது எப்போ பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது செய்கிறதுக்கு எத்தனை நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சித்தருடைய நூட்களில் வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சித்தர்களுடைய நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் முறையாக வந்து அதற்கு முன்னாடியே நீங்கள் வந்து சுடலை சாம்பல் வந்து நீங்கள் முறையாக சேகரித்து வச்சுக்கணும், சரிங்களா? சுடலை சாம்பலும் அதே மாதிரி என்னென்னு கேட்டிங்கன்னா மண் சட்டியினுடைய ஓடு, மண் சட்டி வந்து உடச்சி போட்டிருப்பாங்க இல்லையா, அதில் வந்து சிறு சிறு துண்டுகளாக இருக்கும், அதையும் வந்து நீங்கள் முறையாக சேகரித்து வச்சுக்கணும். சேகரித்து வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு அந்த சுடலை சாம்பலோட இந்த மண் சட்டி துண்டு எடுத்து வச்சுருக்கீங்களா, இதையும் வந்து நல்லா இடித்து நல்லா இது மாதிரி பொடி மாதிரி செய்து அது கூட வந்து நல்லா கலந்துக்கணும். இது கூட வந்து ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லையா, அந்த விழுதையும் வந்து முறையை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து சுத்தி பண்ணி அதையும் வந்து சூரணம் செய்துக்கணும். சூரணம் செய்து அதையும் அது கூட கலந்துக்கிட்டு 5 விதமான வாசனை பொடி, சரிங்களா, 5 விதமான வாசனை பொடி, இது வந்து ஒரு சில கடைகளில் விற்பாங்க, அது நீங்கள் வந்து காசு கொடுத்து வாங்கிக்கலாம். வாசனை பொடின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னாவே கொடுப்பாங்க. இப்போ அந்த பொடி 5 விதமான வாசனை பொடி அதையும் வந்து முறையாக சேகரிச்சுக்கிட்டு இது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அழிஞ்சி விதை தைலம். அழிஞ்சி விதை தைலம் வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அழிஞ்சி விதை தைலம் விட்டு நீங்கள் வந்து பாவை பிடிக்கணும். பாவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து உங்களுடைய கணவன் பிரிஞ்சு போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஆண் பாவை பிடிக்கணும், மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா பெண் பாவை பிடிக்கணும். அந்த மாதிரி பாவை பிடிச்சு நீங்கள் முறையாக வந்து அதற்கு எந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் பண்ண முடியுமோ பண்ணிக்கிறீங்க. பண்ணி வைத்துக்கிட்டு ஒரு சுத்தமான இடத்துல வீட்டுக்கு வெளியே நீங்கள் அந்த பூஜை பண்ணுறது ரொம்பவுமே சிறந்தது. வீட்டுக்கு வெளியே வந்து ஒரு சுத்தமான இடத்துல நீங்கள் முதல்ல அந்த இடத்துல நல்லா வாசனை திரவியங்களாக தெளித்து விட்டணும். தெளித்து விட்டுட்டு நீங்கள் முதல்ல தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்தினுடைய மேலே வந்து இந்த பாவையை வந்து வச்சிடணும். பாவையை வச்சுக்கிட்டு முறையாக வந்து காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிறீங்க. சரிங்களா? காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்கு உண்டான படையிலெல்லாம் போடணும். படையிலெல்லாம் போட்டு சக்தி வாய்ந்த மோகினி மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உருவ உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்குலாம் வந்து 4 நாள் 5 நாள் இந்த பூஜை பண்ணப்பவே பிரிஞ்சு போனவங்க அவங்களாம் திரும்பி வந்துட்டாங்க. சரிங்களா? அப்போ அதுக்காக அவங்க வந்துட்டாங்க அப்படிங்கிறக்காக நீங்கள் இந்த பூஜையை வந்து எந்த ஒரு சூழ்நிலையுமே நிப்பாட்டிடக்கூடாது. இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜையை வந்து தொடர்ந்து செய்து பௌர்ணமி அன்னைக்கு ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று இதை வந்து சுற்றி உடச்சி போட்டு இந்த பாவையோடு எடுத்து ஒரு ஆணைக்கன் பட்டை சட்டிக்குள்ளே வச்சு நீங்கள் முறையாக அதற்கு மேலே வந்து பச்சை வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டி இதை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் நீங்கள் வந்து குழி தோண்டி, அப்படி இல்லைன்னா இந்த அரச மரம் வேப்ப மரம் வந்து சேர்ந்த மாதிரி வளர்ந்துருக்கும் அந்த இடத்துல அதை வந்து ஒட்டின மாதிரி நீங்கள் வந்து குழி தோண்டி அதற்குள்ளே வந்து 5 விதமான வாசனை மலர்கள் உள்ளுக்குள்ளே போட்டுட்டு அதற்குள்ளே வந்து புதைச்சி வச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே பிரிஞ்சு போனவங்க எவ்வளவு நாட்களாக இருந்தாலும் சரி, அவங்கள எப்பேற்பட்ட விஷயத்தில் மாட்டிகிட்டு இருந்தாலும் சரி, அவங்களா மனம் தெரிந்து உங்களை தேடி வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான பிரயோக முறை இது. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.